தலைமுடி உதிர்தல் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த கிளைமேட்டில் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. ஸோ நார்மலாக ஹேர் ஃபால் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மழை காலத்துலேயோ குளிர் காலத்துலேயோ அதிகமான தலைமுடி உதிர்தல்ன்ற பிரச்சனை இருக்கும். இந்த தலைமுடிக்கு தேவையான நியூட்ரிஷன் இன்டர்னலாக நம்ம நிறைய எடுத்துக்கலாம். ஹேர் பேக் போடுறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளத்தை சரி செய்கிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது. அப்போ பெஸ்ட்டாக ஒரு ஹேர் பேக் போடணும். இதில் எல்லா நியூட்ரிஷன்ஸும் நமக்கு கிடைக்கணும். முக்கியமாக அயன், ப்ரோட்டீன், இது ஹேரோட க்ரோத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சினால தான் ஹேர் ஃபாலே இருக்குது. இப்படி இருக்கும்போது நான் டயட் என்ன வேணால் சாப்பிடுவேன், இல்லை சரியாக ஹெல்த்தி ஃபுட்லாம் நான் எடுக்க மாட்டேன், இந்த மெடிசன் சாப்பிட்டே ஒரு பத்து நாள் எனக்கு ரிசல்ட் தெரியணும்னா ஹேர் ஃபாலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போது நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விஷயங்கள் என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பெஸ்ட் ஒரு ஹேர் பேக் என்னன்றதும் பார்க்கலாம். ஹேரில் போடக்கூடிய ஒரு பெஸ்ட் ஹேர் மாஸ்க் நான் சொல்கிறேன். வாரம் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஒரு டூ மந்த்ஸ் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹேர் நல்லா சில்கியாக சாஃப்டாக இருக்கிறது நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம். இதில் என்னென்ன தேவை அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Nithya siddha ஃபிசிஷியன். தலைமுடி உதிர்தல் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த கிளைமேட்டில் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. ஸோ நார்மலாக ஹேர் ஃபால் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மழை காலத்துலேயோ குளிர் காலத்துலேயோ அதிகமான தலைமுடி உதிர்தல்ன்ற பிரச்சனை இருக்கும். இந்த தலைமுடிக்கு தேவையான நியூட்ரிஷன் இன்டர்னலாக நம்ம நிறைய எடுத்துக்கலாம். ஹேர் பேக் போடுறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த மாதிரி ஹேர் பேக் போடும்போது ஹேர் ட்ரை ஆகாமல் இருக்கும், தலைமுடி ரொம்ப உதிராமலும் ரொம்ப ட்ரை ஆகாமலும் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளத்தை சரி செய்கிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது. அப்போ பெஸ்ட்டாக ஒரு ஹேர் பேக் போடணும். இதில் எல்லா நியூட்ரிஷன்ஸும் நமக்கு கிடைக்கணும். முக்கியமாக அயன், ப்ரோட்டீன், இது ஹேரோட க்ரோத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சினால தான் ஹேர் ஃபாலே இருக்குது. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஹேர் ஃபால்க்கான ட்ரீட்மெண்ட் நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக்காக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்டர்னலாக அப்போ நியூட்ரிஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த மெடிசன் சாப்பிட்டேன், பத்து நாள் சாப்பிட்டேன், ஒரு வாரம் சாப்பிட்டேன், எனக்கு ரிசல்ட்டே தெரியலன்னா அதற்கான ரீசன் ரொம்ப நாளாக உங்களுக்கு நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்குது இல்லைங்களா? ஸோ நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்கும்போது ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹெர்பல் மெடிசனை நம்ம உள்ளே எடுக்கிறோன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி உணவும் நீங்கள் எடுக்கணும். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளத்துக்குமே உணவும் மருந்தும் சேர்ந்தால் மட்டும்தான் அந்த நோய்க்கான முழு நலம் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் டயட் என்ன வேணால் சாப்பிடுவேன், இல்லை சரியாக ஹெல்த்தி ஃபுட்லாம் நான் எடுக்க மாட்டேன், இந்த மெடிசன் சாப்பிட்டே ஒரு பத்து நாள் எனக்கு ரிசல்ட் தெரியணும்னா ஹேர் ஃபாலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போது நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விஷயங்கள் என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பெஸ்ட் ஒரு ஹேர் பேக் என்னன்றதும் பார்க்கலாம். இன்டர்னலாக நம்ம சாப்பிடக்கூடியது நல்ல ஒரு இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு முறைகளை எடுத்துக்கணும். இதில் முளைக்கட்டிய கருப்பு கொண்ட கடலை ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த நம்ம வந்து ஸ்ப்ரவுட்ஸ் நிறைய நீங்கள் சாப்பிடுவீங்க. அதில் தவறாமல் இந்த முளைக்கட்டிய கருப்பு கொண்ட கடலை வாரம் இரண்டு மூன்று முறையாவது நீங்கள் எடுத்துக்கணும். அதே சமயம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கணும். ஸோ இந்த தலைமுடி உதிர்தல் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சிங்கன்னா பார்த்து பார்ப்பீங்க, ப்ரோட்டீன் லெவல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ டயட் நம்ம என்ன சாப்பிட்றோம், காலையில் உணவு நான் ஸ்கிப் பண்ணிடுறேன், மதியம் ஏதோ ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணி ஒரு ஃபுட்டை நான் சாப்பிட்றேன், நைட்டு ரொம்ப லேட் நைட்டில் கிடைச்சதை நான் சாப்பிட்டுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டோ ஜங்க் ஃபுட்ஸோ இல்லை ஏதோ ஒரு பிரியாணி மாதிரியான ஒரு ஐட்டமோ நான் சாப்பிட்டுட்டு முடிச்சிடுறேன். இந்த மாதிரியே நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா எந்த நியூட்ரிஷனும் உங்கள் உடலில் கிடைக்காது. தலைமுடி உதிர்தல் மட்டும் கிடையாது, சரும பிரச்சனைகள், நம்ம உடலில் அனிமியான்னு சொல்கிற ரத்த சோகை, அல்சர் பிரச்சனை, பைல்ஸ், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு வந்துடும். அப்போது வாரம் மூன்று முறையாவது இந்த முளைக்கட்டிய கருப்பு கொண்ட கடலையை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். இதை எப்படிங்க சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி உதிர்தலுக்கு இன்னொரு காரணம் உடல் உஷ்ணம் அப்படின்னு சொன்னேன். வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, இது உடலோட உஷ்ணத்தை நல்லாவே குறைக்குங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா வெள்ளை பூசணிக்காவை ஒரு சின்ன பவுலில் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த முளைக்கட்டிய கருப்பு கொண்டை கடலை ரெண்டுமே இருக்கு இல்லைங்களா, ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் வேக வைத்து சாப்பிட்ணும். இது ரெண்டுமே ஒன்றா கூட நீங்கள் வேக வச்சுருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ நல்லா வேக வச்சுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இது நமக்கு ரெடி ஆகிடும்னு சொல்லலாம். ஸோ இதை நல்லா வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் நம்ம என்ன பண்ணோன்னா கொஞ்சம் தயிர் சேர்த்தோ தேங்காய் பால் சேர்த்தோ நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரிச் ப்ரோட்டீன் ஹேருக்கு ரொம்ப முக்கியமானது, உடல் உஷ்ணத்தை உங்களுக்கு குறைச்சி கொடுக்கும். காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ முளை கட்டிய கருப்பு கொண்டை கடையில் ரிச் ப்ரோட்டீன் சோர்ஸ் இருக்குது, அயன் இருக்குது, உடல் உஷ்ணம் தணிக்கிறதுக்கு வெள்ளை பூசணிக்காய் ரிச் ஃபைபர் கண்டென்ட். ஸோ இதனால் உங்களுக்கு கான்ஸ்டிபேஷனும் வராது. கர்டு இதில் சேர்க்கறதுனால, தயிர் இதில் சேர்த்து சாப்பிட்றதுனால உடலுக்கு கால்சியம் கிடைக்குது, ப்ரோபயோட்டிக்ஸ் நமக்கு கிடைக்குது, கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஹேர் க்ரோத்தும் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த இதை வந்து காலையிலையோ இல்லை ஈவினிங் டைம்லேயோ நீங்கள் வாரம் மூன்று நான்கு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க, பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் நம்ம கிளினிக்கில் கொடுக்கக்கூடிய ஸ்பெஷலான மெடிசன்ஸ், பாவனை நெல்லி மாத்திரையோ இல்லை நெல்லிக்காய் கற்பமோ அமிர்தவல்லி கற்பமோ நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ஹேரோட க்ரோத்துக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நரைமுடி பிரச்சனையும் நமக்கு குணமாகுது. ஹேரில் போடக்கூடிய ஒரு பெஸ்ட் ஹேர் மாஸ்க் நான் சொல்கிறேன், வாரம் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஒரு டூ மந்த்ஸ் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹேர் நல்லா சில்கியாக சாஃப்டாக இருக்கிறது நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம். இதில் என்னென்ன தேவை அப்படின்னா ஒரு கைப்பிடியோ இல்லை தேவையான அளவு நீங்கள் செம்பருத்தி இலைகள் இல்லை செம்பருத்தி பூ இருந்தால் ரெண்டுமே கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம முருங்கை இலை இருக்கு இல்லைங்களா, இதையும் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஜாரில் எடுத்துக்கோங்க. இதனோட நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சமாக ஒரு பத்து துளி அளவுக்கு கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெயை இதனோட சேர்த்துக்கணும். இது எல்லாமே இது ரெண்டுத்தையுமே சேர்த்து விளக்கெண்ணையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
இது கூட நம்ம முட்டையோட வெண்கரு சேர்க்க போகிறோம். ஸோ எக் ஒயிட் மட்டும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டூ ஹவர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தலையில் இந்த மாதிரி ஏதாவது போட்டாலே உடனே கோல்டு காஃப் வந்துரும்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்தில் ஹாட் வாட்டரில் நீங்கள் தலை குளிச்சிடலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் ஹேரில் வந்து ஹேர் ரூட்டில் இருந்தே இதை நம்ம நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ எக் ஒயிட்டில் ரிச் ப்ரோட்டீன் மற்றும் இந்த ரெண்டு இலைகளுமே ஹேருக்கு ரொம்ப important. So iron, so protein இது எல்லாமே நிறைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். வாரம் ஒரு முறை மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு ஹேர் பேக் இது. ஸோ ரெகுலராக இதை யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது ஹேர் ஃபால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக நான் சொன்ன மாதிரி இந்த டயட்டும் நான் சொன்ன சித்தா மெடிசன்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஹேர் பேக் யூஸ் பண்ணி பாருங்கள். ஹேர் க்ரோத் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.